ஹாய் ஹலோ வியூவர்ஸ், வணக்கம். நான் உங்கள் Raja. Welcome to D R kitchens. நம்ம இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா chili potato நம்ம எப்படி செய்யறதுன்ட்டு நம்ம வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நம்ம வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு வரும். ஏன்னா நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. வாங்க நம்ம இதில் தண்ணி ஊற்றிக்கிறோம். தண்ணி ஊற்றிட்டு அதில் உருளைக்கிழங்கு இந்த மாதிரி கட் பண்ணிங்க. கட் பண்ணிவிட்டு அதில் ஆட் தண்ணியில் சேர்த்துக்குங்க. தண்ணியில் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு ஒரு முக்கால் வேக்காடு, முழு வேக்காடில் வேக வைக்காதீங்க, ஒரு முக்கால் வேக்காட்டில் வேக வச்சு எடுத்திங்கன்னா நமக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும் chili potato பண்ணுறதுக்கு. ஓகேவா? இது ஒரு பத்து நிமிஷம் வேகட்டும். இதில் சால்ட்டு கொஞ்சம் ஆட் பண்ணிங்க இந்த இந்த டைம்லேயே. இப்போ இதை மூடி போட்டு மூடுறோம். ஒரு ten minutes. After ten minutes we will see. Okay, இது இப்போது வேக வச்சு எடுத்துருக்கோம் உருளைக்கிழங்கு. அந்த உருளைக்கிழங்குல கொஞ்சமாக சால்ட்டு, ஏன்னா ஏற்கனவே சால்ட்டு வேக வைக்கிறதுக்கு முன்னாடி சால்ட்டு போட்டிருக்கோம், அதனால் கொஞ்சமாக போட்டிருக்கேன். இப்போது ஒரு ஸ்பூன் உங்களுக்கு மிளகாய்த்தூள், இது கரம் மசாலா போட்டுக்கிட்டேங்க. சரிங்களா? கரம் மசாலா ஒரு ஸ்பூன். சரிங்களா? இப்போது கடல மாவு ஒரு ஐம்பது கிராம் இந்த மாதிரி எடுத்துங்க. சரிங்களா? நிறைய போட தேவையில்ல, ஒரு ஐம்பது கிராம் எடுத்துக்கலாம். ஒரு ஐம்பது கிராம். இதில் கார்ன் மாவு ஒரு ஐம்பது கிராம் வர மாதிரி கார்ன் மாவு. ஓகேவா? அரிசி மாவு ஒரு அரிசி மாவு ஒரு ஐம்பது கிராம் வர மாதிரி எடுத்துங்க. அவ்வளோதான். இதை நம்ம இப்போது பரட்டிக்கலாம். சரிங்களா? மசாலாலாம் ஒன்றாகணும். உருளைக்கிழங்கு கையில் வச்சு பரட்டிக்கிறேன். கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம், பரட்டுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அப்புறம் இப்போது நல்ல மசாலா இப்போ நான் போட போகிறேன். இப்போ தண்ணி எண்ணெயும் நல்லா காஞ்சிருச்சு. இப்போது நம்ம இதில் போட்டு பொரிச்சு எடுக்கலாம்.
இப்போ முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். சரிங்களா? அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். அவ்வளோதான், அற்புதமாக ரெடி ஆகிடுச்சு. இதை நீங்கள் ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்லாம், லஞ்சுக்கு ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்டுக்கலாம். சரிங்களா? சைட் டிஷ்ஷாகவும் சாப்பிட்டுக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள், நல்லா இருக்குதா நல்லா இல்லையான்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நல்லா இருந்ததுன்னா எஸ்ன்னு டைப் பண்ணுங்கள். எங்களுக்கும் கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும் அடுத்தடுத்து வீடியோ கொடுக்கறதுக்கு. Thank you.